மிகுந்த நிதானத்தோடும் திட்டமிட்டும் தான் வீட்டை விட்டு ரவிமோகன் வெளியேறியிருப்பதாக அவரது மனைவி ஆர்த்தி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரவிமோகனை யாரும் வீட்டை விட்டு வலுக்கட்டாயமாக துரத்தவில்லை என்றும் அவர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக விளங்குபவர் நடிகர் ரவி மோகன். இவர் அவரது மனைவி ஆர்த்தியுடன் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஏற்கனவே மனு தாக்கல் செய்து இந்த விசாரணையானது நிலவில் இருக்கிறது. இதற்கிடையில் நடன கலைஞரான கெனிஷா என்பவருடன் தொடர்ந்து ரவி மோகன் அண்மையில் பல இடங்களில் இருப்பதை சமூக வலைதளங்கள் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் கடந்த வாரத்துக்கு முன்பாக நடிகர் ரவி மோகன் தனது twitter பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தோழியாக அறிமுகமான கெனிஷா தனது வாழ்வின் அழகான துணை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கெனிஷா தனது பிரச்சனைகள் அனைத்துக்குமே கெனிஷாவுக்கு தெரியும் என்றும் கண்ணியத்தை கேள்விக்குள் ஆக்குவதா என்றும் நடிகர் ரவிமோகன் அந்த twitter பக்கத்தில் கேள்வியை எழுப்பியிருந்தார். மேலும் தனது காயங்களை உணராமல் தனது கண்ணியத்தை கேள்விக்குள்ளாக்குவதால் தான் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தனது திருமண வாழ்வை காப்பாற்ற தான் கடும் போராட்டங்களை சந்தித்தேன் என்றும் நடிகர் ரவிமோகன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் தனது குழந்தைகளை வைத்து பொதுவான சித்தரிப்பு மூலமாக நிதி ஆதாயம் அடைய முயற்சி என்றும் நடிகர் ரவிமோகன் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலடியாக தற்போது ஆர்த்தி தரப்பில் ஒரு அறிக்கையானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் கடந்த ஒரு வருட காலத்தில் நான்கு முறை மட்டும்தான் அவர் தன் தனது பிள்ளைகளை சந்தித்திருக்கிறார் என்றும், அதுவும் அவருடைய விருப்பத்தின் பேரில் மட்டுமே என்றும், எங்கள் பிள்ளைகள் இன்று படும் மனவேதனையை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது என்று ஆர்த்தி தரப்பில் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அலை தொலைபேசிகள் எப்போதுமே உபயோகத்தில் இருந்தும் கூட அவர்களின் அப்பா அழைக்காத காரணம் அவர்களை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என் கணவர் வெளிநாட்டில் தொடர்பு கொள்ள இயலா நிலையில் நடந்த ஒரு சிறு கார் விபத்து ஆண்டவன் அருளால் என் குழந்தைகளுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படாத நிலையில் அந்த விபத்தில் சேதமடைந்த காரை சரி செய்ய இன்சூரன்ஸ் ஆவணங்கள் தேவைப்பட்டது. அதை எடுத்துக்கொள்ள எங்கள் இருவருக்குமே சொந்தமான அலுவலகத்திற்கு சென்றதாகவும், ஆனால் என்னை உள்ளே கூட நுழைய விடாமல் காவலர்கள் வெளியேற்றினார்கள் என்றும், சட்டப்படி எனக்கும் உரிமையுள்ள ஒரு இடத்திலிருந்து அவமானப்படுத்தி அனுப்பப்பட்டதாக அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்தேன் என்ற அவரின் குற்றச்சாட்டும் பொய்யானது என்று ஆர்த்தி தரப்பில் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு திருமணமான நாள் முதல் நாங்கள் என் மாமனார் மாமியாருடன் தான் புகுந்த வீட்டிலும் மற்றும் எங்களுக்கு சொந்தமான ஆழ்வார்பேட்டை இருக்கக்கூடிய கிழக்கு கடற்சாலையிலும் இருக்கக்கூடிய இரண்டு வீடுகளில் மட்டுமே வசித்ததாகவும், கொரோனா காலத்தில் தான் நாங்கள் வீடு மாற்றம் செய்த ஓரிரு வாரங்களை தவிர நாங்கள் எப்போதுமே என்னுடைய பெற்றோர் வீட்டில் தங்கியதே இல்லை என்ற ஒரு பதிலையும் அந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நாடகம் போடுபவருக்கே அதிக இடம் உள்ள இந்த காலத்தில் என்னை சுற்றி நடக்கும் சமீபத்திய சூழ்ச்சிகள் மற்றும் வேறு வழியின்றி என்னை மீண்டி மீண்டும் பேச வைப்பதாக நடிகை ஆர்த்தி தரப்பில் இந்த இந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு முறை கடைசியாக அனைவருக்கும் உண்மையை சொல்ல வேண்டியுள்ளது அவசியம் என்ன என்று நினைக்கிறேன் என்றும், எங்களது திருமண வாழ்வை பொறுத்தவரை இந்த நிலைக்கு வந்திருக்கிற பணமோ அதிகாரமோ பிற தலையீடோ அல்லது கட்டுப்பாடோ காரணம் அல்ல என்றும், எனக்கு கட்டுப்படுத்த வேண்டிய மனைவி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், என் கணவரை அன்புடன் பராமரித்து அவர்கள் கேடு தரும் தீய பழக்கங்களிலிருந்து எங்கள் வீட்டின் உறுதியை சீர்குலைக்கும் விஷயங்களிலிருந்தும் அவரை பாதுகாத்து கட்டுப்படுத்தது என் குற்றம் என்றால் அப்படியே இருக்கட்டும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக எனது சொந்த கனவுகள், லண்டனில் பெற்ற முதுகலை பட்டம், லட்சியம் என அனைத்தையுமே துறந்துவிட்டு வாழ்ந்ததாக ஆர்த்தி தரப்பில் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தனை வருடங்கள் தங்களுக்காக வாழ்ந்த ஒருத்தியை உதறித்தள்ள வேண்டும் என்ற முடிவு எடுத்த நீங்கள் அதை கொஞ்சம் கண்ணியத்துடன் கையாண்டு இருக்கலாம் என்ற ஒரு பதிலை நடிகை ஆர்த்தி தரப்பில் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என் கண்ணியமும் நேர்மையும் உங்களால் ஒரு பொது பொது விவாதமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் அது தனக்கு வேதனையோடு கடக்க முயற்சிக்கிறதாகவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உண்மை தெரிந்த ஒரே நபர் என் கணவர் எனக்காக நின்று பேச மறுக்கிறார் என்றும், அவருடைய மௌனத்திற்கு பின் ஒரு நோக்கம் உள்ளதாகவும், அவரது நிம்மதி கிடைக்க உண்மையில் விரும்புகிறேன், ஆனால் அந்த நிம்மதி உங்களோடு எல்லா கடினமான நேரத்திலும் துணை நின்ற ஒருவரையே கொச்சைப்படுத்துவதன் மூலமாக கிடைக்காது என்று அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்படுகிறது. நான் பலவீனமானவன் இல்லை, என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள அன்புக்குரியவர்களின் துணையோடு இன்னும் உயர்ந்து நிற்பேன் என்று ஆர்த்தி அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டேன் என்றும், இதற்கு மேல் நான் பேச எதுவும் இல்லை என்றால் நான் இன்னும் நீதிமன்றத்தின் சட்டத்தை நம்புகிறேன் என்றும், எனக்கு நீதி கிடைக்க நான் காத்திருப்பதாகவும் ஆர்த்தி தரப்பில் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.